நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா 26:1-6 முடிய. அந்நாளில் யூதா நாட்டில் இந்த பாடல் பாடப்படும். நமக்கு ஒரு வலிமை மிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம் மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர், என்றுமுள்ள கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானுற உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக, மண்ணோடு மண்ணாக செய்கின்றார். காலடிகள், எளியோரின் காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும். சிந்தனை. யாவே ஆண்டவரின் நகரை புகழ்ந்து ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொள்ள இப்பகுதி நம்மை அழைக்கிறது. நாம் வாழ்கின்ற சூழ்நிலையில் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தவிர்ப்பது மிக கடினம். ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரிலே நிலைத்திருந்தால் குழப்பமான சூழ்நிலையிலும் அமைதியாக வாழ முடியும். நம்மை சூழ்ந்து நிற்கும் தீமையிலிருந்து தப்ப முடியும். எனவே நம் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்து அவரது வார்த்தையை தியானித்து அதன்படி செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமென்.